அன்பான சகோதர சகோதரிகளே, அன்னையின் பக்தர்களே, கோவை செல்வபுரத்தில் இருக்கிற ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்திலிருந்து நான் பேசுகிறேன். நான் பங்கு தந்தை ஃபாதர் சைமன் பீட்டர். இன்று 2024 ஜூன் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று காலை 6:30 மணி அளவிலே ராமையா என்கிற ஒரு பால்காரர் வந்து பால் கொடுத்தார். இந்த பாத்திரம் சின்ன பாத்திரம்தான், 1 லிட்டர் பால் இதில் ஊற்றிவிட்டு போய்விட்டார். நான் ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்தேன். இங்கே வந்து பார்க்கிறேன், எல்லா மூடி இருக்கிற இந்த பால் பொங்கி வெளியே கீழே விழுந்திருக்கிறது. இங்கே யாரும் வரவில்லை, நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன். வேளாங்கண்ணியிலே பால் பொங்கியது போல இன்று பால் பொங்கி இருக்கிறது. இது என்னவென்று சொல்வது? இங்கே யாரும் வந்து பாலை ஊற்றவில்லை, நானும் பார்க்கவில்லை. நான் ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்தேன். இங்கே வந்து பார்க்கிறேன், பெரும்பாலான பால் வெளியே வந்திருக்கிறது. 1 லிட்டர் பால் ஊற்றிருந்தார், எல்லா பாலும் வெளியே வந்துவிட்டது. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இதை அப்படியே வைத்திருக்க போகிறேன். இங்கே பங்கு மக்கள் வருவார்கள், அவர்களுக்கு இதை காண்பிக்கப் போகிறேன். வேளாங்கண்ணியில் மாதா அற்புதம் செய்தது போல இங்கும் அன்னை வேளாங்கண்ணி மாதா, இங்கு நாங்கள் அவரை செல்வ மாதா என்று அழைக்கின்றோம். நான் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறேன். கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி 2024 சனிக்கிழமை மாலை தான் பொறுப்பேற்றேன். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த திருத்தலத்தை மக்கள் அறிந்து கொள்ளும் விதமாக இந்த நவநாளை சிறப்பாக நடத்தலாம், எல்லா மக்களும் அன்னையினுடைய மகிமையை அறிந்து கொள்ளட்டும் என்று மக்களிடம் சொன்னேன். எல்லோரும் செய்வோம் என்று சொன்னார்கள். இன்று பாருங்கள், 2024 ஜூன் மாதம் 18ஆம் தேதி ஊற்றிய பால் பொங்கி வழிந்திருக்கிறது. மூடி இருக்கிற இந்த பாத்திரம், உள்ளே இருக்கிற பால் எல்லாம் வெளியே வந்து விட்டது. இது யாரும் தொடவில்லை. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரியே வாழ்க. இயேசுவே ஆண்டவர். அல்லேலூயா. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.